ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அலாஸ்காவில் நடைபெறவுள்ள ஒரு சந்திப்பின் முடிவு எப்படி இருக்கும் என எதிர்நோக்கி காத்திருக்கின்றன. ஆம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமெரிக்காவின் அலாஸ்காவில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாக இருக்கும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அதே நேரம் இந்த சந்திப்பு இந்தியாவுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அது ஏன் என்பதற்கான பதிலை இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியை ட்ரம்ப் விதித்திருக்கிறார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்வதற்காக விதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து சதவீத வரியும் இதில் அடங்கும். இதன் மூலம் அமெரிக்காவின் அதிக வரிகளை எதிர்கொள்ளும் நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறியுள்ளது. வரவிருக்கும் நாட்களில் அமெரிக்கா இந்தியா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படாமல் கூடுதலாக அமல்படுத்தப்பட்ட இருபத்தி ஐந்து சதவீத வரியும் அமலுக்கு வந்தால் ஆசியாவில் அமெரிக்காவால் அதிகம் வரி விதிக்கப்பட்ட வர்த்தக கூட்டாளி நாடாக இந்தியா இருக்கும். இந்தியா மீதான இந்த நடவடிக்கை ரஷ்ய பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ட்ரம்ப் கூறியிருந்தார். ஜப்பானிய நிதிசார் நிறுவனமான நோமுரா இந்த வரி அமல்படுத்தப்பட்டால் அது ஒரு வர்த்தக தடையைப் போல இருக்கும். வரியால் பாதிக்கப்பட்ட பொருட்களின் ஏற்றுமதி உடனடியாக நிறுத்தப்படலாம் என்று கூறியுள்ளது. ஏனெனில் அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக உள்ளது. இந்தியா தனது பொருட்களில் பதினெட்டு சதவீதத்தை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கிறது. இது இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு புள்ளி இரண்டு சதவீதமாகும். இந்த ஐம்பது சதவீத வரி இந்தியாவின் ஜிடிபியில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு முதல் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம் வரை சரிவை ஏற்படுத்தக்கூடும். இது இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சியை ஆறு சதவீதத்திற்கும் கீழே தள்ளலாம். இந்திய ஏற்றுமதியாளர்கள் மீதான அமெரிக்க வரிகளின் தாக்கம் வெளியே தெரிய தொடங்கியுள்ளது. இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி சார்ந்த துறைகளான தோல், ஜவுளி, ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் போன்றவற்றுக்கான அமெரிக்க ஆர்டர்கள் குறைய தொடங்கியுள்ளன. ஏனெனில் வரிகளின் காரணமாக இந்திய பொருட்கள் அமெரிக்கர்களுக்கு விலை உயர்ந்தவையாக மாறிவிட்டன. மறுபுறம் இந்தியா அமெரிக்கா உறவுகளுக்கு ஏற்பட்ட சோதனையாகவும் இது பார்க்கப்படுகிறது. கடந்த முப்பது ஆண்டுகளாக அமெரிக்காவுடனான தனது உறவுகளை வலுப்படுத்துவதில் இந்தியா பெருமளவில் முதலீடு செய்துள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் எழுச்சியை தடுக்க அமெரிக்காவிற்கும் இந்தியா தேவை. அமெரிக்கா இந்தியாவிடமிருந்து விலகிச் செல்ல முயன்றால் அது இரு நாடுகளுக்கும் இடையிலான வியூக கூட்டணியை பலவீனப்படுத்தும் என கூறப்படுகிறது. ஆனால் சர்வதேச விவகாரங்களை நிபுணரும் இந்திய அமெரிக்க உறவுகளை கூர்ந்து கவனிப்பவருமான பிரேமானந்த் மிஸ்ரா இந்தியாவுக்கு எதிரான அமெரிக்காவின் அணுகுமுறை மிகவும் தனிப்பட்ட விஷயமாக தெரிவதாக கூறுகிறார். அதிபர் ட்ரம்ப் இந்தியாவை அவமானப்படுத்த விரும்புவதாக தெரிகிறது.
பிரச்சனை எண்ணெய் வாங்குவதை பற்றியதல்ல. சீனா இந்தியாவை விட ரஷ்யாவிலிருந்து அதிக எண்ணெயை வாங்குகிறது. ஆனால் ட்ரம்ப் சீனாவுக்கு எதிராக கூடுதல் வரிகளை விதிக்கவில்லை. இதற்காக அவர் தொண்ணூறு நாள் காலக்கெடுவை வழங்கியுள்ளார். அமெரிக்கா இந்தியாவுடனான வியூக சமன்பாட்டை மறுபரிசீலனை செய்ய விரும்புகிறது. எனவே வரி விதிப்பு ஒரு சாக்குப்போக்குத்தான். அமெரிக்கா இந்தியா மீது அழுத்தம் கொடுக்க விரும்புவதால் அது பாகிஸ்தானை ஆதரிக்கிறது என்று பிரேமானந்த் நம்புகிறார். எனவே ட்ரம்ப் மற்றும் புதின் இடையேயான பேச்சுவார்த்தையின் முடிவுகள் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவுகளை தீர்மானிக்காது என்று பிரேமானந்த் கூறுகிறார். மறுபுறம் ரஷ்யா இந்தியா இடையேயான பாதுகாப்பு உறவுகளும் முக்கியமானவைதான். வரலாற்று ரீதியாக ரஷ்யாவிடமிருந்து அதிக ஆயுதங்களை வாங்கும் நாடாக இந்தியா இருந்து வருகிறது. ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவதற்காக அமெரிக்கா எதிர்காலத்தில் இந்தியாவை தண்டித்தால் அது சிக்கல்களை உருவாக்கும் என்று இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவுகளை கண்காணிக்கும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். அது இந்திய அமெரிக்க உறவை மேலும் மோசமடைய செய்யும். எனவே ட்ரம்ப் மற்றும் புதின் இடையேயான பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்று இந்தியா விரும்புகிறது. இந்தியாவின் புவிசார் அரசியல் தேவைகளுக்கு புட்டினுக்கும் ட்ரம்பிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் வெற்றி மிக முக்கியமானது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். தற்போது இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவுகள் வரிகள் தொடர்பான விவகாரத்தால் சற்று கசப்பாக தோன்றினாலும் இது ஒரு பெரிய விஷயமில்லை என்கிறார் ஜாமியா மிலியா இஸ்லாமியா பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் துறை பேராசிரியர் ரேஷ்மி காசி. இதை ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் சரி செய்ய முடியும். ஆனால் அமெரிக்காவுடனான தனது உறவை கெடுக்காமல் இருப்பது இந்தியாவுக்கு முக்கியம். இது இந்தியாவின் பொருளாதார வலிமைக்கு மிக முக்கியமான உத்தியாக இருக்கும். ட்ரம்பிற்கும் புதினுக்கும் இடையேயான வெற்றிகரமான பேச்சுவார்த்தைகள் இந்தியாவின் பொருளாதார வலிமைக்கு மட்டுமல்ல, வலுவான புவிசார் அரசியல் உத்திக்கும் முக்கியம். இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக அமைந்தால் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுடனான உறவுகளில் இந்தியா சமநிலையை பேண முடியும். அது பல வகைகளில் பயனளிக்கும் என்கிறார் ரேஷ்மி காசி.